என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய பிரார்த்தனை மையம் கடந்த மிக்ஸாம் புயலுக்கு அப்புறமா இந்த வாரம்தான் சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. அதை தான் பார்க்குறீங்க. ஃபுல்லாக தண்ணி இருந்து எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு மிக்ஸாம் புயலுக்கு அப்புறமா நடக்கிற முதல் கூட்டு பிரார்த்தனை இது. உண்மையிலே அப்பா ரொம்ப அழகாக சிரிச்சின்னு இருக்கிறார். பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு சந்தோஷம். உண்மையிலே நேற்று சிறப்பாக பூஜை நடந்தது. நாங்கள் இல்லைனாலும் அவ்வளோ சிறப்பாக அங்கே பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று நிறைய சாய் சகோதர சகோதரிகள் வெளியேருந்து வந்திருந்தாங்களாம். எல்லாருக்கும் நன்றி. அதே போல் நேற்று ஆரத்தி நடக்கும்போது அப்பாவை கும்பிட்றதுக்கு மனுஷங்க மட்டும் வரலையா, பூனையும் வந்திருந்தான். நான் இருக்கும்போது வர பூனை நேற்று தான் அதிசயமாக வந்து உட்காந்து தான் ஆரத்தி முடிகிற வரைக்கும் உட்காந்துருந்து அப்பாவை தரிசனம் பண்ணிட்டு போயிருக்கு. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. வந்து அவ்வளோ அழகாக உட்காந்து பாட்டு பாடுறதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அது போதாது. அவ்வளவு சந்தோஷமாக சொன்னாங்க அங்கே இருக்க சாயண்ணா, இந்த பூனை வரவே வராது, நேற்று வந்து சாயண்ணா ரொம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சாயண்ணா, அதை பாருங்களேன்.
நம் பாவம் போக்கும் நாமம். சோதனை எது வந்தாலும், சோதனை எது வந்தாலும் காக்கும் சீரடி சாயி நாமம், காக்கும் சீரடி சாயி நாமம். பாபா என்னும் நாமம் நம் பாவம் போக்கும் நாமம். சாய்ராம் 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 சாய்ராம். ஓம் சாய். யார்த்தி படிக்கிறியா? ஏய், நீ படிப்பில?
கண்ட ஈஸ்வரா வியாழன் என்னும் மன்னவா தேவலோகம் போ.
சாய்ராம். சிறப்பான கூட்டு பிரார்த்தனை. அங்கே பாபா பூனை உருவத்தில் வந்து எல்லாருக்கும் காட்சி கொடுத்து பாபா கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சிறப்பான அன்னதானமும் நம்ம எம்எம்டியில் இருக்கிற பிரார்த்தனை மையத்தில் அவ்வளோ அழகாக நடந்தது. துவாரகமாயில் நீங்கள் லைவே பார்த்துருப்பீங்க. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. ஏன்னா ரெண்டு இடத்துல அப்பா அன்னதானம் செய்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பை கொடுத்துருக்கிறார். கண்டிப்பாக இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்கிற அனைத்து சாய் தன உள்ளங்களுக்கும் நம்மளுடைய சாய் பிரார்த்தனை சேனல் சார்பாகவும் துவாரகமாய் ஆலயத்தின் சார்பாகவும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. பாபாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம்.